உடல் எடை அதிகமாக இருக்குதுன்னு கவலைப்படுறீங்களா? சாப்பிடாம இருந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு கவலையாக இருக்குதா? இனிமேல் அதை கவலைப்படவே வேண்டாங்க. ஒரே ஒரு உணவு போதும். ரொம்ப எளிமையான உணவு. இதை எடுத்தாலே போதும், உடலுக்கு தேவையான சக்திகள் நமக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்டுக்கிட்டே உடல் எடையை குறைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தன்னை அறியும் கலையில் வரவங்களுக்கு உடல் எடை எளிமையாக குறையிறதுக்கு காரணம் இந்த உணவு முறை தான். இதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் எடை குறைஞ்ச மாதிரி இருக்கும், மனசுக்கு சுவையை கொடுத்த மாதிரி இருக்கும், உடலுக்கு சக்தியை தர மாதிரி இருக்கும். நம்ம வந்து குவாலிட்டியை அதிகம் கொடுத்து குவான்டிட்டியை கம்மி கொடுத்து சக்தியாக வாழ போகிறோம். இது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி அந்த உணவு முறையை பார்க்கலாம். இந்த உணவு பார்த்தோம் அப்படின்னா காலை ஒரு வேளை செய்து இரவு ஒரு வேளை செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா போதும். நம்ம பயிலரங்கத்தில் வரவங்களுக்கு இந்த உணவு மிகப்பெரிய வரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதை ஒரு வேளை எடுத்துக்கும் போதே அவங்களுக்கு பசியே இல்லை அப்படின்பாங்க. அவங்க உடம்புக்கு தேவையான அத்தனை சக்தியும் அதில் நமக்கு கிடைச்சிருது அப்படிங்கிறத. இதை செய்கிறதுக்கு பெரிய கஷ்டமும் கிடையாது, ரொம்ப எளிமையான ஒரு வேலையாகவும் இருக்கும். ஆனால் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவுக்கு நிறைய நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி எளிமையான ஒரு உணவு தான் இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம். இந்த உணவை யாரெல்லாம் எடுத்துக்கலாம், எப்போல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த உணவை எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையிலையும் எடுத்துக்கலாம், மதியானம் எடுத்துக்கலாம், இரவு எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான உணவு. ஆனால் இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது உடம்புக்கு தேவையான சக்திகள் கிடைச்சிடும். உடல் எடை குறையிறத தானாக பார்க்கலாம். ஏன்னா இந்த உணவு எடுக்கிறதுனால மனசு வருந்த போகிறதும் கிடையாது, உடம்பு பாதிக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா மனசை வருத்தி எந்த ஒரு செயல் செய்தாலும் உடம்பு பாதிக்கும். உடம்புக்காக நீங்கள் வந்து உணவு முறைகளை கொடுத்தீங்கனாலும் மனசு அதை ஏற்றுக்காது. அதனால் இப்போ நாம் கொடுக்கக்கூடிய இந்த உணவு மனசும் விரும்பும் சுவையை, உடம்பும் அது ஆரோக்கியத்தை ஏற்றுக்கும். அப்படிங்கிற ஒரு உணவு முறை ரொம்ப எளிமையாக நம்ம பார்க்க போகிறோம். இதை அதை எடுத்துக்கும் போதே உடல் எடை தானாக குறையிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த உணவை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்மளோட ஹெல்த் மிக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறது, நம்ம கொடுத்துட்ருக்க ஹெல்த் மிக்ஸ் எடுத்துருக்குறோம். இந்த ஹெல்த் மிக்ஸை என்ன பண்ண போகிறோம், ஒருத்தருக்கு தேவையான அளவுக்கு, உதாரணத்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனோ அல்லது 3 டேபிள் ஸ்பூனோ போதும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்து தண்ணியில் போட்டு நம்ம கொதிக்க வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் தேவைன்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். ஒருத்தருக்கு 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் போதுமானதாக இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸை எடுத்துட்டோம். ஸோ இதை வந்து தண்ணியில் ஊற்றி கொஞ்சமாக அப்படியே லைட்டாக கொதிக்க வச்சோம்னா போதும். இது ஏன்னா கட்டி ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தண்ணியில் ஊற்றி அப்படியே கொஞ்சமாக அப்படி கரைச்சிக்கணும். கரைச்சிக்கிட்டு நம்ம அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இல்லைன்னா அப்படியே கட்டி பிடிச்சிரும். கட்டி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து கலக்க முடியாது. அதனால் லைட்டாக அப்படி கலக்கிடலாம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலந்து வச்சுட்டோம். பாருங்கள், திறந்து கலக்கும் போதே வந்து அவ்வளவு நறுமணமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ அதில் நம்ம என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத எல்லாமே அதில் போட்டிருப்போம். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கலக்கிட்டே இருந்தோம்னா போதும். அந்த கொல கொலன்னு வர அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நமக்கு அந்த பச்சை ஸ்மெல்லு இருக்கும் இல்லையா, அது போயிடுச்சு, போதும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப கொதிக்க வச்சு ரொம்ப கொல கொலன்னு வர வைக்கணும்னு தேவையில்லை. சும்மா அந்த சிம்மில் வச்சு அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருந்தால் போதும். இப்போ அதில் மிக சிறப்பாக இன்னொன்று நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா ஏபிசி மால்ட் இதில் கலக்க போகிறோம். இது ஏபிசி மால்ட், இது நம்மளோடது தான். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இதில் ஏபிசி ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மட்டும் இல்லை, செவ்வாழை பழமும் இருக்குது, மாதுளை சாறும் இருக்குது. இது எல்லாமே கலந்துருக்கு. எல்லாத்தையும் போட வேண்டாங்கிறதுனால அதில் ஏபிசியோடு விட்டாச்சு. இப்போ அதெல்லாம் சேர்ந்து இருக்குது. செவ்வாழையும் இருக்குது, மாதுளையும் இருக்குது, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாமே இதில் கலந்துருக்கு. ஸோ இப்போ இதை தேவைக்கு நம்ம அதில் போட போகிறோம். நல்ல நறுமணம் சிறப்பாக இருக்குது. இது லைட்டாக சூடு இருக்கும்போது போட்டாலே போதும். இப்போ அடுத்து இன்னொன்று முக்கியமானது ஒன்று போட போகிறோம். நமக்கு தேவைக்கு எவ்வளோ, இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நம்ம இதில் போட்டுட்டோம். அடுத்து ரொம்ப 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 முக்கியமானது அத்திப்பழ பொடி. அத்திப்பழத்தை பற்றி நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் என்னென்ன பலன்கள், என்னென்ன நோய்களை தீர்க்கும் அப்படின்னு எவ்வளோ சிறப்பானதுன்னு சொல்லி நம்ம நிறைய போட்டிருக்கோம். நம்மளுடைய அத்திப்பழ பொடி இதை நம்ம தேவையான அளவுக்கு இதில் நம்ம போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். போட்டு இதை நல்லா கலந்துடலாம். இருக்கும். இதில் என்னென்னா இன்னும் ஒன்று நம்ம சேர்த்த போகிறோம். அது இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ முடிஞ்சிருச்சுன்னா இது முடிஞ்சோட கருப்பட்டி மால்ட்டுன்னு ஒன்று ரெடி ஆகிருக்கு. ஸோ அதையும் தேவையான அளவுக்கு இதில் நம்ம போட்டுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ அதை நல்லா ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். தேவையான அளவு தேங்காய் நறுக்கி வச்சுட்டோம். இப்போ அதை தேங்காய் பால் எடுத்துடலாம். இப்போ நாம் வந்து தேங்காய் பால் எடுக்கிறோம். அது கொஞ்சம் நல்லா திக்காகவே நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப தண்ணியாக வேண்டாம். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு திக்காக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறணுன்னு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பாலை இப்போ கலந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே திராட்சை ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, திராட்சை ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சு. நல்ல நறுமணம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இதில் இதுவே நமக்கு தேவையான அளவுக்கு அந்த நியூட்ரிஷன் எல்லாமே இதில் இருக்குது. இப்போ நம்ம குடிக்கிறதுக்கு தயாராகிடலாம். குடித்து பார்த்துட்டு உங்கள் சுவைக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கருப்பட்டி போட்டுக்கலாம். இல்லை, இதில் முக்கியமாக இன்னொன்று மறந்துட்டால் தேன் போடணும். இப்போ இது முக்கியமாக அதில் தேன் போடுறோம். இது நம்மளுடைய தேன், நம்ம காருண்யத்துடைய தேன் தான் இது. ரொம்ப தூய்மையானது, கலப்படம் இல்லாதது, சான்றிதழோடு போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த தேனை தான் இப்போ நாம் இதில் தேவைக்கு நம்ம ஊற்ற போகிறோம். நம்ம தூய்மையான தேன் இப்போ நம்ம தேவைக்கு நம்ம இப்போ இதில் கலந்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலந்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம இதில் வந்து வேறு சர்க்கரை எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி வந்து ஏபிசி மால்ட்லேயே எல்லாமே இருக்குது. ஸோ தேவையான அளவுக்கு, இன்னும் ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறப்ப தேவையான அளவுக்கு ஒரு ஊற்றுட்டோம். ஓகே, 3 டேபிள் ஸ்பூன் கலந்துட்டோம். இப்போ தித்திப்பு சுவை நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்னென்னா, இதில் கருப்பட்டி மால்ட்டு ஒன்று கலக்கலான்ட்டு இருந்தோம். பட் அது இன்னும் ரெடி ஆகலை. அதனால் இன்றைக்கி அதில் போடலை. ஸோ இனிமேல் போடுறதுல நம்ம அதை போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா கலந்துடலாம். தயாராகிடுச்சு. நல்லா தேன் ஊற்றி இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் கலந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சுவையாக தயாராகிடுச்சு. திராட்சை ஜூஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ ஏபிசி மால்ட்டு, அத்தி, நம்மளோட ஹைரிச் ப்ரோட்டீன் பவுட்ரு, தேன், ஸோ இதெல்லாத்தையும் சிறப்பாக இன்றைக்கி தயார் பண்ணி வச்சுட்டோம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி பொருள் ஏபிசி மால்ட்டாக இருக்கட்டும், அத்திப்பழ பொடியாக இருக்கட்டும், ஹெல்த் மிக்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு இது மாதிரி நமக்கு தூய்மையானது தேன் முதற்கொண்டு உங்களுக்கு தூய்மையானது எதாவது தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நம்மளோடதே இருக்குது. வேணும்னா வாங்கி சுவைத்து பார்த்துட்டு அதோடைய பலன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நமக்கு கிடைச்ச ஒரு தூய்மையான பொருள் மக்களுக்கு நல்லபடியாக கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம தரோம். ஸோ இது பெரிய அளவில் வியாபாரமாக கொண்டுட்டு போகணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை.
ஸோ ஒரு 50 பேர்த்துக்கு இல்லை ஒரு 100 பேர்த்துக்கு நம்மளால் கொடுக்க முடியுமா? கொடுப்போம், அவ்வளோதான் நம்மளால் முடியும். ஸோ இன்றைக்கி சுவையான ஒரு உணவு தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், அசந்து போவீங்க. இறையருளால் நமக்கு தயாராகிடுச்சு. கொடுத்த இறைவருக்கு நன்றி. அற்புதம், அப்படியே திராட்சை ஜூஸ் மாதிரியே இருக்குது. ஒன்னே ஒன்றே இதில் கலக்கி கலக்கி நம்ம குடிக்கணும். ஏன்னா அந்த அத்தி பொடி வந்து அப்படியே இருக்கும். அதை அப்படியே கலக்கி கலக்கி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழலாம்.